Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து நம்ம ப்ரொக்கோலியில் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஈஸி தான். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் ஒரே ஒரு ப்ரொக்கோலி எடுத்து வச்சிருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளியில் ஒன்று எடுத்துருக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. கடுகு அரை ஸ்பூனு, 2 முட்டை, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மட்டன் மசாலா அரை ஸ்பூன், சிக்கன் மசாலா அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ப்ரொக்கோலி பொரியலுக்கு வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ சீரகம் போட்டுக்குங்க. பொரிஞ்சிருச்சு, நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்கட்டும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது கொஞ்சம் வணங்கட்டும். பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா வணக்கிருங்க இதைய. இப்ப பாருங்க, நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது வணங்கி பச்சை வாசம் போய் நல்லா சுருள வணங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வணக்கிடலாம். நான் வணங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம போட்ட தக்காளி சுத்தமா மையா வணங்கிருச்சு. இப்போ பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு நல்லா. இப்ப இந்த டைம்ல எடுத்து வச்சிருந்த காரத்தூளுகள் எல்லாம் சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்க, கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சிருந்த சிக்கன் மசாலா, எடுத்து வச்சிருந்த மட்டன் மசாலா சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வணக்கி விடுங்க. நம்ம போட்ட மசாலாலாம் அந்த எண்ணெயில வணங்கிருச்சு, நல்லா சுருண்டு வருது. இப்போ நம்ம எடுத்து கிளீன் பண்ணி வச்சிருந்த ப்ரொக்கோலி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அடுப்பை கம்மி பண்ணிட்டு பண்ணுங்க, இல்லாட்டினா கரிஞ்சிரும் அந்த மசாலா. இந்த மசாலா இதுல கோட் ஆகிற அளவுக்கு இது நல்லா வணக்கி விடுங்க. நம்ம போட்ட ப்ரொக்கோலி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது கூட உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். இது தண்ணி ஊத்துல நான் உப்பு அளவா சேர்த்து மூடிக்கோங்க. சேர்த்து ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு மூடிடலாம். கொஞ்சம் அப்படியே வணங்கட்டும். இது தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லை அவ்வளோக்கா, அப்படியே வணங்கிக்கும் பூவு. இப்ப பாருங்க, இப்ப ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது வேகட்டும், வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம மூடி வச்சிருந்த ப்ரொக்கோலி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா தண்ணி விட்டு வெந்திருக்குது. இப்படி உங்களுக்கு உடலினா லைட்டா தண்ணி தொளிச்சுக்கோங்க அந்த உப்பு கரையிறதுக்கு வேண்டி. இப்போ இது கூட வந்து முட்டையை சேர்த்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டையை இது கூட சேர்த்திக்குங்க.
சேர்த்து இது நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம ப்ரொக்காலி egg பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இல்லாட்டினா இது broccoli egg roastன்னு சொல்லலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு egg போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா முட்டை போடுறதுக்கு முன்னாண்ட நீங்க ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் போட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம அட்டகாசமான சுவையில broccoli egg fry பண்ணியிருக்கிறோம். egg roast இது நல்லா டேஸ்டா இருக்கும். நீங்க ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.